இந்த நூடுல்ஸை என் பசங்க வார வாரம் கேட்டால் கூட நான் ஹாப்பியாக பண்ணி கொடுப்பேங்க. ஏன்னா மில்லட் வச்சு யூஸ்வலாக ஆட் பண்ணுற சாஸ் எல்லாம் சேர்க்காம நம்ம ஊர் மசாலா, ப்ரோட்டீன்காக கொஞ்சம் பன்னீர் சேர்த்து பண்ணுற இந்த நூடுல்ஸ் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். One seventy five grams paneer, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர், அரை டேபிள் ஸ்பூன் ஷாஹி பன்னீர் மசாலா, தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேரினேட் பண்ணிடுங்க. கொதிக்கிற தண்ணியில் உப்பு, கடலெண்ணெய், கரம் மசாலா. நான் இன்னைக்கு வரகு நூடுல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். எனி மில்லட் நூடுல்ஸ் இல்லை ரெகுலர் நூடுல்ஸ் சேர்த்து பேக்கேஜ் இன்ஸ்ட்ரக்ஷன் படி குக் பண்ணிட்டு தண்ணியை வடிய விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சூடானோனே நாலு பூண்டு வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு தாராளமாக ஒன்றரை கப் வெஜ்ஜீஸ், நான் இன்னைக்கு கேபேஜ், கேரட், கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ஒன் மினிட்க்கு வதக்கிட்டு முக்கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டூ மினிட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ண நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒன் மினிட்க்கு வதக்கிட்டு மூடி வச்சு நகர்த்தி வச்சிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சூடானோனே மேரினேட் பண்ண பன்னீர் சேர்த்து லோ ஃப்ளேமில் பன்னீரோட ஈரப்பசை போய் லைட்டாக ப்ரௌன் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிட்டு அந்த நூடுல்ஸில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிங்கன்னா டேஸ்டியான பன்னீர் மில்லட் நூடுல்ஸ் ரெடி.